பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த வாக்குத்தத்த ஆராதனைக்கு வந்தவங்க யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆஸ்வதிக்கிறேன். எங்கள் சபைக்கு தேவன் கொடுக்கிறதான வாக்குத்தத்தம், இதை பார்க்கிற உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை லேவியராகமம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்திலே கூட 9ஆம் வசனம். நான் முதலாவது வாசிக்கிறேன், பிறகு எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமாக. நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பழகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். இப்போ நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பழகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்க சபைக்கு தேவன் தந்ததான இந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பழகவும் பெருகவும் பண்ணி என் உடன்படிக்கையை உங்கள் வாழ் நிறைவேற்றுவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் ஆண்டவரே, உங்கள் ஜனங்கள் வாழ்விலே அந்த வார்த்தைகள் 30 60 100மாய் பலன் தரட்டும். இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் எல்லாருக்கும் இந்த வார்த்தை ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இதுதான் நம்முடைய சபையினுடைய வாக்குத்தத்தம். நான் உங்களை கண்ணோக்கமாயிருந்து நம்ம ஆண்டவர் கூட நம்ம மேல கண்ணோக்கமா இருக்காரா. அல்லேலூயா. நம்ம காலையில் ஏஞ்சிக்கிறோம், வெளியே போகிறோம், இரவு வீட்டுக்கு வரோம். காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஆண்டவர் உங்களை மேலே கண்ணோக்கமா இருக்காரா. நமக்கு தெரியும், ஒரு 6 மாச குழந்தை வீட்டுல நம்ம விட்டு என்ன பண்ணுவோம்னா, வீட்டுல வேலை செய்வோம், கிச்சன்ல போவோம், வேற என்ன வேலை செய்வோம். ஆனா போனா கூட நம்ம மனசெல்லாம் எங்க இருக்கும்னா அந்த பிள்ளை மேல் தான் இருக்கும். நமக்கு அவன் என்ன செய்யறான், அவன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் அவனை. அதே போலதான் ஆண்டவர் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரா. நம்ம ஆண்டவர் நம்மளை காண்கின்ற தேவன் இல்லையா? இந்த மாதம் எல்லாம் கூட மனுஷர்கள் நம்மை பார்த்தும் பார்க்காம போகலாம், மனுஷனுடைய பார்வையிலே நம் தென்படாமல் போகலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை கண்ணோக்கமா இருப்பேன். இந்த மாதம் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன். யாராவது நம்ம ரொம்ப நேசிக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க வச்சுங்களேன், ஒரு சொல்றேன், ஒரு கல்யாணமாகி ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு போகுது மாப்பிள்ளை வீட்டுக்கு. அப்பா அம்மா என்ன பண்றாங்க, அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்பா என்ன பண்ணுவாருன்னா உட்காந்துக்கிட்டு பாப்பாரு, பொண்ணு மூஞ்சி பாப்பாரு, பொண்ணு கழுத்து பாப்பாரு, பொண்ணு கையெல்லாம் பாப்பாரு. அம்மா எங்க பார்ப்பாங்க? கிச்சன்ல போய் பார்ப்பாங்க. அரிசி இருக்கா, மளிகை பொருள் இருக்கா, அம்மா அதை பார்ப்பாங்க. வந்து எப்போ வீட்டுக்கு வந்தாலும் அம்மா அப்பா என் பொண்ணு சுகமா இருக்காளா, என் பொண்ணுக்கு ஏதாவது குறை இருக்கான்னு சொல்லி அப்படியே ஒரு ரவுண்டு போடுவாங்க, அப்படியே கண்ணு. அது மாதிரி ஆண்டவர் பிள்ளைங்க சொல்ற அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, ஒரு நம்மளை அப்படியே பார்ப்பாங்க வீட்டுல வந்து என்ன இருக்குல்லன்னு சொல்லிட்டு வந்து. கரெக்டா இல்லையா? இப்போ நான் கூட எங்க வீட்டுல பாருங்க எல்லாம் பார்ப்பேன். காலி ஆனப்புறம் வந்து பேஸ்ட் என்னங்க காலி ஆச்சு, சோப்பு காலி ஆச்சுங்க, என்ன காலி, அவங்க சொல்லக்கூடாது. வீட்டிலே கண்காணிக்கிறவங்க, வீட்டுல என்ன இருக்கு என்ன இல்லைன்னு பாக்குறவங்க வந்து யாரும் சொல்ல தேவையில்லை, அது நமக்கே தெரியும் என்ன வாங்கணும்னு சொல்லிட்டு. அதே போல ஆண்டவர் கூட உங்களை பார்ப்பதினால ஒரு காரியம் மட்டும் தெரியும், உங்கள் குறைகளை தேவன் பார்க்கிறார் இல்லையா? இல்லத்தின் தலைவராம் இயேசு என்னது, உங்க வீட்டுல ஆண்டு வருவாரா, உங்க வீட்டுல எல்லாத்தையும் ஆண்டு பார்ப்பாரா வந்து. அப்போ தேவன் உங்களை என்ன பண்ணுவார், வீட்டுக்குள்ள வரும்போது உங்க வீட்டையும் பார்க்கிறாரு, உங்களையும் பார்க்கிறாரு, உங்க மனசையும் பார்க்கிறாரு, உங்க மூஞ்சியும் பார்க்கிறாரு, எல்லாம் பார்க்கிறாரு வந்து. ரெண்டாவது பார்த்து என்ன பண்ற ஆண்டு சொல்றாரு இங்கே, உன்னை பழகவும் பெருகவும் பண்ண. பார்த்துட்டு ஆண்டவர் போக மாட்டாரா வந்து. என் தேவன் எப்படின்னா வந்து தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்களை குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நிறைவாய் மாற்றுவார் அவன். ஹல்லேலூயா. சுந்தர பிரதரே ஒரு பிரசங்கம் நல்லா ஞாபகம் இருக்கும், சொன்னார் ஒரு வாட்டி. ஒரு ஊழியக்காரர் அவங்க ஊர்ல வந்து ஒரு ஊழியக்காரர் வந்து சொன்னார் சபையில வந்து, இந்த மாதம் நீங்க நினைக்கிறீங்க எல்லாம் கூட நான் கொடுத்தாதான் பாஸ்டர் வந்து சாப்பிட்றாரு, நான் கொடுத்தாதான் பாஸ்டர் எல்லாம் நல்லா இருக்கு, நாங்களெல்லாம் கொடுக்கலன்னா ஒண்ணுமே இல்லை, பாஸ்டர் ரொம்ப பட்டினியா கிடப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த மாதம் நீங்க யாரும் எனக்கு கொடுக்காதங்க, நீங்க இதை பாருங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் அந்த பாஸ்டர் வந்து. அதே மாதிரி ஒரு மாசம் யாருமே கொடுக்கலையா வந்து. அந்த மாசம் பார்த்தா பாஸ்டருக்கு பார்த்தா பிரியாணி தான் நாங்கள் வீட்டில் டெய்லி டெய்லி பிரியாணி, டெய்லி மீன், டெய்லி கறியா வந்து. நீங்க எல்லாம் கொடுத்த போது நான் சாப்பாடு தான் சாப்பிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க மைண்ட்ல நான் கொடுத்துதான் பாஸ்டர் நல்லா இருக்குன்னு நினைக்க கூடாது வந்து. ஹல்லேலூயா. அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, வந்து சொன்ன பாஸ்டர் மேல கூட இந்த கவர் நான் வச்சிருக்கேன், கவர் காலி ஆகணும், அது கவர் காலியாக மாட்டேங்குது, அப்படிதான் இருக்கு. 3 மாசமா அந்த கவர்ல யாரும் கவர் எடுக்கல, ஒரு கவர் எடுக்கல. ஆனாலும் ஆண்டவர் இந்த 3 மாதம் கூட தேவன் அதிசயமாய் கர்த்தர் நடத்தினார் வந்து. ஹல்லேலூயா. ஆனா ஒரு விஷயம், தேவன் உங்கள் மேல கண்ணோக்கமா இருப்பார். இந்த மாதம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கு என்ன தேவை என்று ஆண்டவருக்கு தெரியும், அவர் நிறைவேற்றுவார்.